பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மதுரையில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளில் முதல் முறையாக ஸ்கோர் போர்டு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டத்தில் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஜனவரி பதினைந்தாம் தேதி அவனியாபுரத்திலும், பதினாறாம் தேதி பாலமேட்டிலும், பதினேழாம் தேதி அலங்காநல்லூரிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடைபெறவுள்ளன. இந்த நிலையில் ஜல்லிக்கட்டு போட்டிகளுக்கான முன்னேற்பாடு பணிகள், பாதுகாப்பு பணிகள் உள்ளிட்டவை குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மற்றும் அமைச்சர் மூர்த்தி ஆகியோர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அலங்காநல்லூர், பாலமேடு ஜல்லிக்கட்டு கிராம கமிட்டியினர் மற்றும் அவனியாபுரம் கிராமத்தினர், மாநகர காவல் ஆணையர் லோகநாதன், மாநகராட்சி ஆணையாளர் சித்ரா விஜயன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, கால்நடைத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கேற்றனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மூர்த்தி, கடந்த ஆண்டு போல எந்தவித பாகுபாடும் இன்றி ஜல்லிக்கட்டு போட்டி சிறப்பாக நடத்தப்படும் என்று உறுதியளித்தார்.
சிறப்பாக நடைபெறும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. அதற்கான முன்கூட்டியே எல்லா ஏற்பாடுகளையும் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கெல்லாம் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர், அதே போல் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், பல்வேறு அதிகாரிகளும், மாநகராட்சியினுடைய காவல்துறை ஆணையர், மாநகராட்சியினுடைய ஆணையர், அதே போல் சோழவந்தான் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அவரவர்கள் என்னென்ன பணிகள் செய்ய வேண்டும் என்று கால்நடைத்துறை, வருவாய்த்துறை, மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகளெல்லாம் இங்கே அழைத்து பேசியிருக்கிறார்கள். வரக்கூடிய அந்த பதினஞ்சாம் தேதி அவனியாபுரத்திலையும், பதினாறாம் தேதி பாலமேடிலையும், பதினேழாம் தேதி அலங்காநல்லூர்லையும் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடைபெறும். ஜல்லிக்கட்டில் ஆன்லைனில் ஏற்றுறாங்க. அந்த ஆன்லைனில் வருகிற போது ஒன்று ரெண்டு குறைபாடுகளில் நீங்கள் தான் சொல்லணும். பத்தாயிரம் பேர் மாட்டினுடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டு பத்தாயிரம் பேர் பதிவு செய்கிறார்கள். வீரர்கள் ஆறாயிரம் பேர் வருகிறார்கள். ஒரு ஜல்லிக்கட்டுக்கு குறைந்தபட்சம் அறநூறு எழுநூறுலேருந்து கூடுதலாக ஆயிரம் மாடுகளுக்கு உள்ளதாகத்தான் அவிழ்த்து விடப்பட முடியும். அதனால் அப்படி வருகிற போது அங்கங்கே ஒரு சில இதுகள் இருக்கும். அதையெல்லாம் இந்த ஆண்டு சரி பண்ண சரி செய்வதற்கான ஏற்பாடை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதில் எந்த விதமான பிரச்சனையோ பாகுபாடோ எதுவும் இருக்க போகிறதில்ல. அதற்காகத்தான் இப்போவே முன்கூட்டியே அதற்கான பேச்சு நடைபெறுகிறது. ஜல்லிக்கட்டு மாடுகளாக இருந்தாலும் வீரர்களாக இருந்தாலும் எந்த விதமான பாகுபாடும் பார்க்காமல் தான் இது அரசினுடைய ஜல்லிக்கட்டாக இன்றைக்கு நடைபெறுகிறது. அதுக்கான அத்தனை ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தினுடைய சார்பிலும் மாவட்ட நிர்வாக இங்கே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் துணை முதல்வர்களையும் வர வேண்டும் என்று அழைத்திருக்கிறோம். அதற்கான நிகழ்வு இன்னும் ஒரு சில நாட்களிலே அவர்கள் அறிவிப்பார் என்று நினைக்கிறேன். எந்த சமூகமும் பாகுபாடு பார்க்கறதில்ல. எப்பயும் எந்த எல்லா ஆண்டுகளும் எப்படி நடக்கிறதோ அது மாதிரி நடைபெறும். இதில் தயவு செய்து ஜாதியோ சமுதாயமோ அப்பாற்பட்டது தான். நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சரை பொறுத்தளவில் எல்லாரையும் பாகுபாடு இல்லாமல் நடந்துகிட்ருக்கிறது தான் நம்ம ஜல்லிக்கட்டு. அதில் எந்த விதமான சமுதாயம்லாம் சொல்கிறதில்ல, எல்லாரும் வேறுபாடு இல்லாமல் தான் நடத்திட்டுருக்குறாங்க.